வாராயணா வேதம் ஹரன் ராமன் அருள் எப்போதும் சேரும். நமோ நாராயணம்.
நமோ நாராயண என்று நாமோ நாவால் துதி போர்க்கேமோ.
ஆதிசேடன் அரவமென்னும் குடையதை பிடித்தான். அந்த பாற்கடலில் அலைமகளோ துயிலுமே கொண்டான்.
ஆதிசேட நரவமதை குடைய பிடித்தவன் அலைமகளை
ஆதிசேடன் அரவமென்னும் குடையை பிடித்தான். அந்த பாற்கடலில் அலைமகளோ துயிலுமே கொண்டான். பகத்து நின்ற அசுரருக்கே காலனுமானான்.
காலனுமானான்.
பகத்து நின்ற அசுரருக்கே காலனுமானான். அந்த பாரளத்தோன் உலகமெல்லாம் அருள் வடிவானான்.
அந்த பாரளந்தான் உலகுக்கெல்லாம் அருள் வடிவானான். நமோ நாராயணா என்று நாமும் அதை நாவால் துதி போர்க்கேமோ.
மதத்திடவே இரணியனை நரசிங்கரானான். தாய் வார்த்தையதை மீறிடாத ராமனுமானான்.
மதத்திடவே இரணியனை நரசிங்கமானான். தாய் வார்த்ததனை மீறாத ராமனுமானான்.
மதத்திடவே இரணியனை நரசிங்கரானான். தாய் வார்த்தையதை மீறிடாத ராமனுமானான். பகத்து நின்ற அசுரருக்கே காலனுமானான்.
அசுரனுக்கு காலனுமானான்.
பகத்து நின்ற அசுரருக்கே காலனுமானான். அந்த பாரளத்தோன் உலகமெல்லாம் அருள் வடிவானான்.
அந்த பாரளந்தோன் உலகுக்கெல்லாம் அருள் வடிவானான். நமோ நாராயணாயன் ஆமோ அதை நாவால் துதி போர்க்கே சேமோ.
நமோ நாராயண நாராயணம். சபையோர்களுக்கு அடியார் வணக்கம். நாமோ ரிக்கு யசூர் சாம அதர்வணம் சொல்லக்கூடிய 4 வேதங்களை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளை படைக்க வேண்டியவர் என்னுடைய தந்தை பிரம்மதேவன். பிரம்ம தேவனுக்கும் கல்விக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் நாரதன் என பெயர் பெற்று அதிகாலையில் எழுந்து காலை கடனை முடித்து நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் உடைய சிரமானதை வெடித்துவிடும். ஆனால் இன்றோ கலகத்திற்கு வழி கிடைக்கவில்லை. எங்கு செல்வது? யாரிடத்திலே கலகத்தை துவக்குவது? நாராயணா கோவிந்தா இதால் செய்ய வேண்டும். பார்க்கல செய்யனா பரந்தாமா ஸ்ரீதர முகுந்த கோவிந்த ராமா கோவிந்த ராமா, சிறுவன் பாடு துயரை சொல்ல போமாம்.
ஸ்ரீதர கோவிந்த கோவிந்த ராமா கோதண்ட ராமா, சிறுவன் பாடும் துயரம் சொல்ல போமா.
ஸ்ரீதர முகுந்த கோவிந்த ராமா கோவிந்த ராமா, சிறுவன் பாடு துயரை சொல்ல போமாம். ஆதரவாக வந்த ஹரிராமா,
ஆதரவாக வந்த ஹரிராமா,
ஆதரவாக வந்த ஹரிராமா, ஆளிலமே போய வந்த கோபாலா, ஆதிமூலா ஆதிமூலா, ஆளிலமே போய வந்த கோபாலா.
ஆதிமூலா ஆதிமூலா ஆளிலமை பள்ளி கொண்ட கோபாலா.
ஹரி ஓம் நமோ நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஷ் நாராயணா வைகுந்த வாசா, பார்க்கடல் செய்யனா பரந்தாமா, இந்த நாரதனுக்கு கலகம் கிடைக்கவில்லை என்று தவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கேற்ற கலகம் கிடைத்து விட்டது. என்னவென்றால் 7 கடலுக்கு அப்பால் திருப்பாற்கடல். அந்த திருப்பாற்கடலிலே அது அருகில் உள்ள கருங்கடலிலே அந்த கடல் கண்டாசுரன் என்பவன் அந்த முருகனுக்காக பயந்து அந்த ஆழியில் சொல்லக்கூடிய கடலுக்குள்ளே கடலுக்குள்ளே கோட்டை அமைத்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அந்த தேவர்களுக்கு பயந்து. இருந்தாலும் இப்போது அங்கு செல்ல வேண்டும், இந்த கலகத்தை அங்கே துவக்க வேண்டும். நாராயணா கோவிந்தா, மலர்களிலே பல நிறம் கண்டேன், திரு மாதவன் வடிவம்
மலர்களிலே பல நிறம் கண்டீர், திருமாலவன் வடிவம் அதில் கண்டீர்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திரு மாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டீர், திருமாலவன் வடிவமும் அதில் கண்டீர்.
<laughs> ஏழு கடல் நடுவிலே திருப்பாற்கடல், திருப்பாற்கடல் அடியிலே கருங்கடல். இந்த கருங்கடலிலே முருகனுக்காக பயந்து கொண்டு கடல் கண்டா சூரன் வதக்கி கொண்டிருக்கிறார். தேவர்கள் நடமாட்டம் இருக்கிறது. நாராயணா நாராயணா என்று வீணகானம் கேட்டது. அவன் நாராயணனா இல்ல ஊடு பூந்து ஆராயரானா? விடப்போவது கிடையாது. புறப்படுகிறேன் அடுத்த திசை.
நமோ நாராயணம்.
பட்டா.
பச்சை நீரும் அவள் திருமேனி, பவள நீரும் அவள் செவிதழி.
பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் செவ்விதழி.
பச்சை நீரும் அவள் திருமேனி, பவள நீரும் அவள் செவிதழி, மஞ்சள் நீரும் அவன் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் நீரும் அவன் தேவி முகம், வெண்மை நீரும் அவன் திருவுருவை.
மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
பாரா உஷார், உஷார் மேல பாடுறா, பாரா உஷார், உஷார் மேல பாடுறா. தொடர்ந்து வருகிறோம். நாராயணா என்று வீணகானம் கேட்டது யாராக இருக்கும்? சரி, எவனாக இருந்தாலும் இந்த கோட்டை கதவை தாண்டிதான் உள்ளே போக வேண்டும். கருங்கடலுக்கு இந்த இடத்திலே படுத்து உறங்குவோம்.
நமோ நாராயண. நாடிலம் நாரண விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நானிலம் நாரண விளையாட்டு, நாரணன் பெயரில் திருப்பாட்டு.
நாடிலம் நாரண விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, அரியவர்க்கெல்லாம் அது கூட்டு.
மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். நாராயணகரி நாராயணகரி நாராயண கோவிந்தா.
நாராயண ஹரி கோவிந்தா. நமோ நாராயண நாராயணம். அந்த கடல்கண்டாசுரன் வாழக்கூடிய இந்த கருங்கடலுக்கு வந்து விட்டோம். இருந்தாலும் அந்த கடல்கண்டாசுரன் சந்திக்க வேண்டுமே. நமோ நாராயண நாராயணா கோவிந்தா. என்ன இது? மனிதனா மிருகமா ஒன்றுமே புரியவில்லையே. இது என்ன மனிதனா மிருகமா ஒன்றுமே புரியவில்லையே. யாரப்பா?
உங்க அம்மா கோரப்பா.
தம்பி
ஏய்
எழுந்திருப்பா.
யார் யாவா? ஏய் அடிங்க அம்மா பிளாஸ்டிக். நேரம் கட்ட நேரத்தில் ஏன் எழுப்புவேன்? கம்முன்னு படுறி. ஏய் கம்முன்னு படு. வந்தனா மூக்கில் பூரா விட்டுடுவேன். கம்முன்னு படு. பெரிய பையன் மூச்சுங்கிறது படு, அப்புறமா பார்க்கலாம். தங்கச்சி நீ தூங்குமா.
டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் எழுந்துடுறா எழுந்துடுறா. போயிது வெடிச்சு போச்சு, எழுந்துடுறா.
ஊர்ல யாருன்னா யாவல் விட்டுக்கிறானா? என்ன மட்டும் மெரிக்குத?
நமோ நாராயண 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 நாராயண.
வந்தா மறை சூதனே ஏண்டா வியாபவனே.
வெண்டாமரை குகனே.
வெந்தா மறை குகனே ஏண்டா வியாபவனே.
டேய்
வெந்தா மறை குகனே ஏண்டா வியாபவனே.
நாராயணா கோவிந்தா நாராயணா நாராயணா கோவிந்தா. என்னடா
வெந்தா மறை குகனே ஏண்டா வியாபவனே.
நமோ நாராயண நாராயண. என்ன டேய், என்னை பகைத்தால் இந்த நிலைதான் அடையணும் நீ.
ஏ பையனால பையன். ஓ
ஏண்டா ஜாட்டியே கையில பிடிக்க தெரியல? முதல்ல ஜாட்டி பிடிக்க கத்துக்க முதல்ல.
அடங்க அம்மா லவடிக்கப்பா.
டேய் அப்புறம் தானே அடிக்க கத்துக்கணும்.
பட்டால் படால் கொடுப்பேன்.
டேய்
அடிக்கிற அடி சொக்கா சூத்தால கையில
யாருக்கு?
ஏய் இப்படி போ.
டேய் என்னடா?
யார் நீ?
அட அபிஸ்டியா அபிஸ்டியா.
ஆ நான் அபுஸ்டு, இந்த தம்பி +2.
யாரப்பா?
உம்மா உனக்கு வரப்போகுது உங்க அம்மா 8 2.
யாருக்கு? டேய் வடக்க, நான் யார் என்று தெரியவில்லையா உனக்கு?
ஏய் யார் நீ?
என்னடா நான் யார் தெரியுமா? நாரதன்.
நார்தா? என்ன நார்து?
என்ன நாரதன்? டேய் நாரத மகாமுனிவர்,
அப்படி என்றால் வையாபுரி ஆச்சாரிக்கு என்ன ஒன்றும்?
திருலோக சஞ்சாரி, சித்தார்த்தா ஓரத்தி நாத்தனா பேரனாவது.
அட பட்டாலும் கொடுப்பேன்.
டேய் இந்த மூ உலகத்தையும் கண்ணிமைக்கும் நேரத்திலே சுற்றி வரக்கூடியவன்டா
நாரத மகாமுனிவர்
நாரத மகாமுனிவர்.
மூன்று லோகத்தை சுற்றி.
ஆமாண்டா.
சைலன் சைலன். ஏண்டா நாங்கள் தான் பணம் வாங்கி போகிறதுக்கு கத்திங்க அடுக்கிறோம். பணம் கொடுத்து போட்டு என்னத்துக்கு கத்தி வைக்கிறீங்க?
ஐயா, நீங்கள் யார் என்று நன்றாக புரிந்து கொண்டேன்.
என்னடா புரிந்து கொண்டாயா?
நெத்தில திருநாம பட்ட, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, உங்க கரத்துல ஒரு கட்டை, நீங்க கல்யாணம் ஆகாத பொட்டை.
திருநாம பட்டை, கொட்டை, கட்டை, அட அபச்சார அபச்சார அபச்சாரம்டா. டேய் டேய், என்ன சொல்ற? மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை சொல்லக்கூடிய மூவாசை அறவே வெறுத்தவன்டா நானு.
அப்ப மூணுத்தையுமே அரைச்சிட்டியா?
டேய், என்ன மூணுத்தியா?
அப்ப நீ ஆபரேஷன் கேட்டு
டேய், என்ன ஆபரேஷன்?
இங்க பாம்பேக்கு போனியா மெட்ராஸ்லேயே பண்ணிக்கணும்.
டேய், ஆசை எது கிடையாது. மூவாசை அறவே வெறுத்தவன்.
இல்லை அப்படிக்க பாருங்க. மொத்த பேர் என்னடா?
டேய், உம
உம்ம பேர் என்ன? நீ நார்த்து ரெண்டு ஆதார் கார்டு வச்சுக்கிறியா?
எனக்கான ஆதார் கார்டு
இல்லை வாக்காளர் அடையாள அட்டை வச்சுக்கிறியா?
எனக்கா?
சரி போகட்டும். ஏறி வேற அட்டைனா வச்சுக்கிறியா?
எனக்காடா ஏறி விளையாட்ட? டேய் நாராயணா, டேய், தேவர்களுக்கெல்லாம் ஏதுடா ஏரி விளையாட்ட?
ஆ மானவ்
பூலோகவாசிக்கு தான் ஏரி விளையாட்டு, ஆதார் கார்டு, பேங்க் புக்கலாம்.
ஒப்பா பேர் என்ன?
டேய் பிரம்மதேவன்.
பெருமனை பிடிக்கிறானா?
டேய் பிரம்மதேவன்.
ஓத்தா பேர் என்னடா?
டேய்
உம்மா பேர் என்ன?
சரஸ்வதி.
உங்க அம்மா சொரச்செடியா?
டேய்
உங்க அம்மா பிஞ்சு விட்டாங்களா?
சரஸ்வதி சொல்லாத, பூசணி சரி சொல்லு.
சரி, உங்க அம்மா கலைவாணி சரஸ்வதி.
ஆமாண்டா, நாவிலே குடிகொண்டிருக்கின்றாள்.
உங்க அம்மா எங்க இருக்கிறா?
என்னடா முழிக்கிற?
உங்க அம்மாவா
என்னுடைய தாய் நாவிலே குடிகொண்டிருக்கின்றாள்.
நாக்குலையா?
ஆமாண்டா, ஆமா ஆமா ஆமா.
உங்க அம்மா நாக்குல. இப்படி தாண்டா ஊரை ஏமாத்துறீங்க நீங்க.
என்னன்னு
சிவபெருமான போய் கேளா, அவருடைய மனைவி சக்தி எங்க இருக்கிறான்னு. என்னுடைய இடபாகத்திலே குடிக்கொண்டிருக்கிறார் அந்த வைகுந்த வாசன். நாராயணனை போய் கேளுங்களா, அவங்க பொண்டாட்டி லட்சுமி எங்க இருக்கிறான்னு. என்னுடைய மார்பிலே குடிக்கொண்டிருக்கிறார். இங்க வா.
என்னடா?
உங்க அம்மா எங்க இருக்கிற?
நாவிலே குடிகொண்டிருக்கின்றாள்.
ஓடிப்போ.
டேய் என்னடா?
உங்க அம்மா நாக்கில் இருக்கிறாளே, ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்கிலேவா போவா?
ஆமாண்டா. டேய், தேவர்களுக்கெல்லாம் நரை திரை பிணி மூப்பு சாக்காடு சொல்லக்கூடிய ஐந்து வகை எதுவுமே கிடையாது. என்றைக்கும் ஒரே நிலைமை தான். ஆமாண்டா. என்ன?
உங்க அம்மா எந்த கம்பெனியில் வேலை செய்யறாங்க?
ஏய்,
நோக்கியா கம்பெனியில் ஓகே போடுறாங்களா?
எங்க அம்மாவா?
இல்லை சாம்சங்கில் சாமான் போடுறாங்க?
டேய், கொடிய சாபத்தை கொடுத்து விடுவேன், சாபத்திற்கு ஆளாகி விடுவாய்.
சரி வானசாமி, உங்க தோப்பனார் பேர் என்னவோ?
ஏ பிரம்மதேவன்.
என்னது?
பிரம்மதேவன்
உங்களுக்கு வாப்பா பெருமனை பிடிப்பா. இப்ப ஏன்டா வந்து என் தாக்கார படிக்கிறாரா?
படைக்கும் கடவுள், படைக்கும் கடவுள்.
உங்க அப்பா மட்டும்தான் படிக்கிறாரு. நாங்க வெட்டியா சுத்தி நடக்கிறோமா?
என்ன செய்யற?
நான் கொடுத்தாண்ட அமாவாசைக்கு படையல் போட்டு வந்துக்கிறேன்.
என்ன படையல் போடுற?
சத்து உங்களுக்கு
என்ன படையல் போடுற?
அப்பள பூ பொறி அவளும் கடலை.
அப்படியா?
அது இல்லை படைகளே, படைக்கும் சிருஷ்டிக்கும் கர்த்தா.
திருஷ்டி எடுக்கிறாரா?
டேய், சிருஷ்டிக்கும் கர்த்தா சொல்லு. சிருஷ்டிக்கும் கர்த்தா.
என் வாயில வரல.
நாக்க வழிகிறடே, நாக்க வச்சா தானே வரும் தெளிவா.
எங்க ஐயா தூங்குறனா கூட எழுப்பாத, நீ ஒண்டிய போய் வேலையை வயசுட்டு வரியே.
அந்த வடமொழியில நாக்க வச்சா தான் வரும். யாரு எழுப்பி பார்த்தா நீ வரல. ஏண்டா?
உங்க அப்பாவுக்கு என்ன வேலை?
படைக்கும் தொழில் சிருஷ்டிக்கும் கர்த்தா
என்னது? இந்த பாமர மக்களை படைத்தது
என்னுடைய தந்தைடா.
உண்மையாக சத்தியமாக
ஆமாண்டா. இதோ அமர்ந்து கொண்டிருக்கின்றார்களே, இவர்கள் அனைவரையும் படைத்த என்னுடைய தந்தை தான்டா.
இம்மா சாந்திமா உங்க அப்பாவா?
ஆமாண்டா. ஆமா. ஏய், இவர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ளவர் அனைவரும் படைத்த என்னுடைய தந்தை தான்.
பையன் நல்லா நெட்டி முட்டி பார்த்துக்கிறான். நம்ம பெட்டிக்கார மருதக்கார,
ஏண்டா, அவர்கள் இருவரையும் படைத்தது என்னுடைய தந்தை தான்டா. என்ன சிரிக்கிறா?
நம்ம தாளக்கார தம்பியா
அவனை படைத்தது என்னுடைய தந்தை தான்.
ஆறுமுகத்தா, அதான் பையன் ஒரு மாதிரியா பார்க்கறான்.
ஆமா. வேற என்ன?
சரி போகட்டும். என்ன படுத்தது யாரு?
டேய், அது ஏன் இது ஏன் உன்னை படைத்தது என்னுடைய தந்தை தான்டா. அனைவரையும் படைத்தது என்னுடைய தந்தை தான் சொன்ன ஒத்துக்கின. ஆனா உன்னை மட்டும் படைத்த
ஏய், என்ன படுத்தது யாரு? இல்ல அப்படிக்கப்பா, உங்க அப்பா என்ன படைக்கிற வரைக்கும் எங்க அப்பா எதிர் வீட்டு தின மேல வெங்காயம் மேல வச்சுக்கிட்டு இருந்தாரு.
என்னோட தந்தைடா. என்னடா? நீ நினைப்பது தவறு. உயிர் கொடுக்கும் கடவுள், சிருஷ்டிக்கும் கர்த்தா.
அப்படின்னா உங்க அப்பாவது பாதி வேலை, எங்க அப்பாவது பாதி வேலை.
என்ன? ஆமா ஆமா, அப்படியே நினைச்சுக்கோ, அப்படியே நினைச்சுக்கடா.
என்னது அப்படியே வச்சுக்கோ.
உயிர் கொடுக்கும் கடவுள்ரா.
சரி ஐயா. நாரத மகாமுனிவர் முக்காலத்தையும் உணர்ந்தவர்.
ஆமா, உணர்ந்தவன்
இங்கு வந்த நோக்கம்
உன்னுடைய தலைவன் கடல் கண்டா சூரனை பார்க்க வேண்டும்.
கடல் கண்டா சூரன் அவர் யான் சாமாத்தாங்க.
ஆமா, உன்னுடைய எஜமான சொல்லு,
ஆமாங்க, இங்க வந்ததாக ஐயா உங்க மகிமை தெரியாமல் பேசிவிட்டேன், அடியனை மன்னிக்க வேண்டும்.
பார்க்க வேண்டும். என்னடா பேசிவிட்டாய்? மன்னித்தேன் மன்னித்தேன்.
உங்க பேரு வாயில நொய்யி மாட்டுது, எதனா அடையாளமா பொருள் கொடுங்க ஐயா.
நுழையமாறுது அடையாளமாகவா?
ஆமா.
இதோ பார்த்தாயா, என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய இந்த யோக தண்டை உடைய கரத்தில் ஒப்படைக்கின்றேன், பெற்றுக்கொள்.
என்ன தண்டு?
யோக தண்டு.
என்ன உன் தண்டு இவ்வளோ வலிவாக்குது?
ஏய்,
சரி, புறப்பட்டு ஓடிவாங்க.
நௌரி பத்தி நௌரி பத்தி நௌரி பத்தி.
நான் ஒன்றும் ஊத்தாங்க.